கட்ட கட்டும்ங்க அந்த கட்டிட்டுங்க yeah that's

ജോർബാ രാത്രി നാല് വേല തൈ മണിക്ക്

Ini ini, 야라 레나 하스ो साके को कोरा ಕೊತ್ವಾಲ್ ಇವರು ನಮ್ಮ ಸಮಾಜ ಬಡ್ಡಿಂದ ಅದಾರ ರೀ ಅವ್ರು ನಮ್ಮ ಕಲೆ ಕಂಡು ಐದು ರೂಪಾಯಿ ಐದು ಸಾವಿರ ಅಂತ ನಂಗೆ ತುಂಬ ಹೊರಗಿದೆ

நமஸ்காரி சிவாங்க

いいえ。

对。嗯 <laughs>

இஷ் கை மேல அண்ணா இஷ்டிரி ஜமாத்த நான் தண்ட அபாவது

ஏங்கயா गंगा ஏத்திக்கும் பிச்சரிக்கு tomando ஓகே ஏங்கயா गंगा ஏத்திக்கி Bandar mini hakke nalvina kunisi yaya pa en hoyu en hoyu en saagu en toppu yella irundum இல்லையா <muchas>

என்னங்க வளனா நீங்க பா அதற ஆரம்பிறாங்க ஏறி இறங்கலாம் ஓகே இந்த பத்த அப்பா மாறி புனப்பித்தன கல் மக்களுக்கு கேக்க ஆரம்பிச்சனோம் இந்த சாய்ச்சரோட அக்கிட்ட புனாகி தரவும் இந்த சாய்ச்சரோட நீர்த்தலைக்க டப்பா டாப் பேய்ட்டா பண்ணு இல்லடா ஹா டாப் டாப் பண்ணு ஓன்னா சையதா ஹாய் ஹாய் இதே பாரி தேஸ் அதான் பேச வேண்டியதுக்கு பேரு என்ன லேங்கவேடா ஆவரே ஆ ஆ கரெக்ட் கோர்மெட் ஏதாங்க இருந்துடா اوه ريڊيلار آيو Thank <laughs> you.